இது Suzuki Access Swish Burgman engine valve timing பற்றிய வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Suzuki Access Swish scooter engine. இதில் வந்து டைமிங் பற்றி தான் பேச போகிறோம். இது eleventh gear Tamil motor channel. இது இப்போ நம்ம டைமிங் பற்றி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இந்த சிலிண்டர் மாட்டுறது, ஒரு இன்ஜின் ஓவரால் பண்ணிருக்கோம், ஆஃப் என்ஜின் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், சிலிண்டர் ஹெட்டை ரீகண்டிஷன் ஒர்க் பண்ணிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோக்கள். இது எல்லாமே டிட்டோ ஆக்டிவா மாதிரி தான். ஆக்டிவா எப்படி மாட்டுறோமோ, ஸ்ப்ளெண்டர் எப்படி மாட்டுறோமோ அதே மாதிரி தான் சிலிண்டர் வந்து உட்கார வைக்கிறது, ஹெட் உட்கார வைக்கிறது எல்லாம். இந்த வண்டியில் டைமிங் மார்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன் அடிஷன் that இதில் ஒரு சின்ன ஸ்பெஷல் ஃபியூச்சர் ஒன்று, வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும். அது என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைமிங் மார்க் பார்த்துடலாம். என்ஜின் கேஸ் இப்போ இங்கே காட்டுறோம். என்ஜின் கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் ஆரோ அம்புக்குறி இருக்கும். இந்த இடத்துல காட்டுறோம், அம்புக்குறி இருக்கும். அதே மாதிரி மேக்னெட் ஃபேன். இந்த மேக்னெட் ஃபேனை வந்து நீங்கள் மாற்றியெல்லாம் மாட்ட முடியாது. இந்த மேக்னெட் ஃபேனுக்குள்ளே உள் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பர் இருக்கும். நீங்கள் மாற்றி ரொட்டேட் பண்ணியெல்லாம் மா மாட்ட முடியாது. அப்போ இந்த மேக்னெட் ஃபேனில் இருக்கக்கூடிய இந்த ஆரோவும் இந்த ஆரோவும் மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். சிலிண்டர் உள்ள பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். டாப்பில் இருக்கும்போது டைமிங் செயின் நம்ம எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்னா, என்ஜின் சுற்றுற டைரெக்ஷன் பார்த்தீங்கன்னா மேக்னெட் சைட்லேருந்து கிளாக் வைஸ் இப்படி தான் சுற்றும். கடியாரம் சுற்றுற டைரெக்ஷனில் சுற்றும். அப்போ வந்து கேம் வந்து இப்படி சுற்றுது. இப்படி சுற்றும் போது first valve exhaust valve open ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து கேம் சென்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம நிறையா வீடியோக்களில் கொடுத்துருக்கோம், நிறையா வீடியோக்களில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கேம் ஸ்ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு மார்க் இருக்கும். இங்கே காட்டுறோம். கேம் ஸ்ப்ராக்கெட்டில் இங்கே ஒரு மார்க் இருக்குது, கீழே ஒரு மார்க் இருக்குது. இந்த ரெண்டு மார்க்கும் இந்த என்ஜின் ஹெட்டுடைய வால், இந்த வால் கூட கோயின்சைட் ஆகணும். இப்போ நம்ம இப்படி கரெக்டாக வந்து லொக்கேட் பண்ணுறோம், பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி நேராக இருக்கணும். அதே போல் இதில் வந்து ஒரு சென்டர் பின், இந்த பின் இருக்காங்கிறத பார்க்கணும். பின்னை தொலைச்சிடக்கூடாது, இதை பார்க்கணும். இது வரைக்கும் டைமிங் முடிஞ்சிச்சு. இதில் அடுத்து வந்து ஒரு ஸ்பெஷல் சிஸ்டம் என்னென்னா, கையில் காட்டுறது auto decompression lever. Auto decompression அப்படின்னா நிறையா நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம கிக்கர் அடிக்கும் பொழுதோ அல்லது செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணும்போதோ என்ஜின் வந்து ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆகும்போது எக்ஸாஸ்ட் வால்வை ஓப்பன் பண்ணி அந்த ஏரை வெளியில் தள்ளி விட்டுரும், கால் எதிர்த்து அடிக்காது. அதுக்கு தான் ஆட்டோ டீகம்ப்ரெஷன் நிறையா வண்டியில் இருக்குது. இந்த வண்டியில் கொஞ்சம் புதுசாக வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கும் லிவர், ஒரு ஷாஃப்ட். இதை பிரித்தே காட்டலாம்.
ஒரு பிவிசி கைடு ஒன்று இருக்கும். ஒரு ஸ்ப்ரிங் போட்டிருப்பாங்க. அது ஸ்ப்ரிங்கோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு, இப்படி வரும். இதுக்கு மேலேயும் ஒரு சின்ன டெக்னிக்கல் விஷயம் வச்சுருக்காங்க வண்டியில். இந்த ஆட்டோ டிசி டிசி லிவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வண்டிக்கு மட்டும்தான் இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இந்த டிசிக்கான கைடு இந்த கேம் ஷாஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூ கொடுத்துருப்பாங்க. இந்த குரூவில் இன்சர்ட் பண்ணிடுறோம். இந்த ஸ்ப்ரிங்கு இந்த ஸ்ப்ரிங்குடைய டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் கேம் ஸ்ப்ராய்டில் கீழே இருக்கும். இப்படி காட்டணும்,
சரி சரி.
இப்போ இப்படி காட்டணும். சின்னதாக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்ஸில் தான் இந்த ஸ்ப்ரிங் இப்போ உட்கார போகுது. உட்கார வச்சிட்டோம். இதை தான் இதை செட் பண்ணக்கூடிய மெத்தட். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்கும். இப்படி நீங்கள் தூக்குனீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் இருக்கும். அடுத்ததாக இதனுடைய கைடு பிளேட், இதை தான் இது வித்தியாசம்னு சொன்னேன். இது கைடு பிளேட்டு இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இந்த கைடு பிளேட் இதில் எப்படி போட போகிறோங்கிறத பார்க்கலாம். வீடியோ நல்லா கவனிச்சுங்க. இப்போ நம்ம செட் பண்ணுறோம். இது வந்து B S four, B S three, B S six எல்லாத்துக்குமே ஏறக்குறைய இதே மெத்தடு தான் Suzuki Access பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்எம் அலன்கி போல்டு, இரண்டு போல்டு போட்டிருப்பாங்க. இந்த போல்டு வந்து ஓன் அவுட் ஆகிடுச்சு, நம்ம புது போல்டு வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து ஃபோர் எம்எம் அலன்கி போல்டு. கிராஸாக காட்டக்கூடாதுங்க. ஆ கொஞ்சம் கவனமாக போடணும். கவனம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இன்ஜின் உள்ளே விழுந்துரும் போல்டு. திரும்ப எல்லாத்தையும் அவுத்துட்டு உட்காந்துருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு போல்டு இறக்கிட்டோம். பண்ணி பிடிச்சிட்டு மேக்னெட் ரொட்டேட் ஆகாமல் பிடிச்சிக்கிறோம், ஃபுல் டைட் பண்ணுறோம். இதில் இந்த ஆக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குறோம். ஆக்ஷன் இருக்குது. அதே போல் இப்போ நம்ம வச்ச டைமிங் கரெக்ட் அப்படின்னா மேக்னெட் ரெண்டு வழக்கம் போல் நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லுவோம். மேக்னெட்டை ரெண்டு ரொட்டேஷன் கிளாக் வைஸில் ரெண்டு ரொட்டேஷன் கொடுக்குறோம். ரெண்டு ரொட்டேஷனில் வந்து எதுவுமே இடிக்கலை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வச்ச டைமிங் கரெக்ட். ரெண்டு வால்வும் ஃபங்க்ஷன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எக்ஸாஸ்ட் ஓப்பன் ஆகுது தெரியும். ரெண்டாவது ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. ரெண்டாவது ரொட்டேஷன் வந்து நின்றுடுச்சு. அப்போ நம்ம வச்ச டைமிங் வந்து எக்ஸாக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதுதான் ஒரு Suzuki Access Swish Burgman, இந்த சுசுகியில் வரக்கூடிய ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கான டைமிங். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. வீடியோ லென்த்தை கருதி நம்ம கேம் ஷாஃப்ட் ராக்கராம்லாம் தனித்தனியாக காட்டலை. நமது டூ வீலர் டைமிங் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் தேவையான தகவலை நிறையா பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நன்றி. Eleventh gear Tamil motor சேனலுக்காக சிவா.